வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, Watermelon Star Bigg Boss வீட்டுக்குள்ளே செய்கிற அட்டுழியங்கள்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ அவரோட ரொம்ப நாள் ஆசையை வந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே அதுவும் நிறைவேற்றிக்கிட்டாரு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் பண்ணியிருக்காரு. அது என்ன அப்படின்றத டீட்டெயிலாக பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே குளிக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா திவாகர் வந்து போகிறாரு. அப்போ முன்னாடியே கலையரசன்ட்ட சொல்லி நம்ம இந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணணும், அதுக்கு நீ தான் ஹெல்ப் பண்ணணும் அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. கேட்டதுக்கப்புறம் கலையரசன் வந்து ஓகே சொல்லிட்டு அவர் குளிக்க போகிறதுக்கு முன்னாடி மாஸ்டர் படத்தோட ஒரு சீனை வந்து ரீக்ரியேட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி அவர் பண்ணியிருக்காரு. விஜய் சேதுபதி சார் வந்து இந்த குளிச்சிட்டே வந்து விஜய் சேதுபதி சாரி விஜய் சார்கிட்ட வந்து பேசுவார்ல, இந்த மாதிரி உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து எங்கே இருக்காங்கன்னு கேளுன்றப்ப அவங்க ஃப்ரெண்ட்ஸ் ஒவ்வொருத்தராக வந்து தூக்குவார் விஜய் சேதுபதி சார். ஸோ அந்த படத்தில். ஸோ அந்த பர்டிகுலர் சுச்சுவேஷனில் விஜய் சார் வந்து ஒரு டைலாக் சொல்லுவார், உன்னை குத்தி கொல்லாமல் விட மாட்டேனா அப்படின்ட்டு. அந்த பர்டிகுலர் டைலாக்கை சொல்லிட்டு அப்போ வா அப்படின்ற மாதிரி விஜய் சேதுபதி சார் வந்து சொல்லுவார். அந்த பர்டிகுலர் சீனை வந்து பார்த்திங்க அப்படின்னா பாத்ரூமில் போயிட்டு சோப்பெல்லாம் போட்டு வெளியே வந்து கலையரசன் வந்து மைக் பிடிக்கிற மாதிரி வச்சு உன்னை குத்தி கொல்லாமல் விட மாட்டேன்டா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அப்போ வா அப்படின்ற மாதிரி தலையை விஜய் சேதுபதி சார் வந்து அந்த முடியை வச்சு ஒரு மாதிரி பண்ணுவார். ஆனால் இவருக்கு அந்த அளவுக்கு முடி இல்லை, இருந்தாலும் அதை ரீக்ரியேட் பண்ணுவேன் அப்படின்ற பேரில் அவர் சில விஷயங்கள்லாம் வந்து ஃபன்னாக பண்ணார். அதுக்கப்புறம் கலையரசன் வந்து பார்த்திங்க அப்படின்னா பாருங்கள் பிக் பாஸ் இவர்கிட்ட இருக்கிற திறமையை பாருங்கள், நடிப்பு திறமையை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போவார். அதுக்கப்புறம் ரொம்ப நாள் ஆசை இது எனக்கு, இதை வந்து இங்கே பண்ணது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு குளிக்க போயிடுவார். கலையரசன் வந்து சொல்லுவார், ஆமாம் பாருங்கள் இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வந்து உங்கள் ஆசை வந்து நிறைவேற நிறைவேறணும்னு இருக்குது பாருங்கள், அதுவும் வந்து விஜய் சேதுபதி சார் வந்து ஹோஸ்ட்டு, நீங்கள் அவரோட சீனியை வந்து ரீக்ரியேட் பண்ணியிருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவார். ஸோ இந்த மாதிரி நிறைய லைக் விஷயங்கள் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே நடக்குது திவாகரை சுற்றி. Let's wait and watch. இன்னும் வேறு என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுது அப்கமிங் டேஸில் அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸ்க்கு நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.